கேரளாவிலிருந்து அவங்க வச்சிருந்தது இந்த எஸ்ஐஆர் தவறு அப்படின்றத சொன்னாலும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் வைக்கிறோம், எங்களுக்கு இதை கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா அங்க உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் ரெண்டு வேலையும் சேர்த்து பார்க்கறது சாத்தியமில்லை. அப்போ அந்த உள்ளாட்சி தேர்தல் முடிகிறது வரைக்கும் இந்த பணியை தள்ளி போடணும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதுக்கும் அவங்க கேஸ் ஃபைல் பண்ண பிறகு ஹியரிங் வரலன்றதுக்காக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை பார்த்து அவரு தான் வந்து ஒரு டேட்டை கொடுத்தார். மனித உயிர்களை பற்றி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கூட கவலைப்பட மாட்டோம் என்கிற ஒரு தோரணை என்பது அதுல வெளியில தெரியுது. என்ன நடந்தாலும் சரி அது வந்து தொடரும். தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, அது அப்படியே நடக்கும்னு சொல்லி நவம்பர் இருபத்தாறும் ஒன்றும் நடக்க போறதில்லை. ஒருவேளை அந்த டைம்ல நவம்பர் இருபத்தாறாம் தேதி கூட கொஞ்சம் டேட்டை தள்ளி கொடுக்கலாம். அந்த ஊழியர்கள் படக்கூடிய பாடு என்ன, எவ்வளவு கஷ்டம், எத்தனை பேரு, எத்தனை பேருடைய மனைவிகள், எத்தனை பிஎல்ஓஸ் பப்ளிக் கஷ்டத்தை தாங்க முடியாம ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பணிச்சுமை ஏற்கனவே ஆபீஸ் வேலையும் பார்த்துட்டு யார் இவங்க சத்துணவு ஊழியர்களாக இருக்கிறாங்க, முனிசிபல் ஸ்டாஃபா இருக்காங்க. ஆனா அவங்க அவங்க தினமும் செய்ய வேண்டிய வேலையை செய்துட்டு தான் திருப்பி வந்து இந்த பணியையும் செய்ய வேண்டியது இருக்கு. சிஏஜி மேலேயும் நம்பிக்கை போயிடுச்சு. சிஏஜி அறிக்கைகள் இப்போ எதுவும் கிரிட்டிக்கலா அறிக்கைகள் வர்றதில்லை. அப்போ கொஞ்சமாவது எங்கெல்லாம் கஷ்டம் வருதோ அதெல்லாம் வந்து நம்ம முறையீடு செய்வதற்காகன்னு சொல்லிதான் ஒரு உச்ச நீதிமன்றம் இருக்கு. அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு அதுவும் ஒரு மாநில அரசு, அதோட சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி காங்கிரஸ், எதிர்கட்சியில ஒன்னா இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வழக்கு தொடக்குறாங்க. அந்த தொட வழக்குக்கு இப்படி ஒரு அலட்சியமாக அந்த டேட்டை மாத்தி வச்சிருக்கிறதுன்றது ரொம்ப வருத்தமா இருக்குது. இது இந்த நாடு ஒரு தவறான பாதையில் போறத வழி தெளிவா காட்டும். ஆளுநர்கள் வந்து மீண்டும் அதே அடாவடித்தனங்களை எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல செய்யக்கூடியதை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்குது. அதே மாதிரிதான் இந்த தேர்தல் வழக்கும் எவ்வளவு வேகமாக எடுத்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு வழக்கு, அந்த முடிவுல எவ்வளவு தயக்கம், தள்ளி தள்ளி போட்டு இன்னைக்கு பீகார்ல தேர்தல் முடிஞ்சாச்சு, அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
அ உச்சநீதிமன்றத்துல பல வழக்குகள் தொடக்கப்பட்டிருந்தன. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்திற்கு எதிராக. அதில் குறிப்பாக இன்றைய தினம் அ கேரளா அரசு தொடுத்திருந்த அந்த வழக்கு என்பது அ விசாரணைக்கு வந்திருந்தது. அ என்ன சார் நடந்துச்சு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல?
சுப்ரீம் கோர்ட் நாளுக்கு நாள் வந்து நம்பிக்கை முழுமையாக போயிட்டு இருக்கு. கேரளாவிலிருந்து அவங்க வச்சிருந்தது இந்த எஸ்ஐஆர் தவறு அப்படின்றத சொன்னாலும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் வைக்கிறோம், எங்களுக்கு இதை கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா அங்க உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டு அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் ரெண்டு வேலையும் சேர்த்து பார்க்கறது சாத்தியமில்லை.
ம்.
அப்போ அந்த உள்ளாட்சி தேர்தல் முடிகிறது வரைக்கும் இந்த பணியை தள்ளி போடணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அதுக்கும் அவங்க கேஸ் ஃபைல் பண்ண பிறகு ஹியரிங் வரலன்றதுக்காக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை பார்த்து அவரு தான் வந்து ஒரு டேட்டை கொடுத்தார். அந்த டேட்டு இன்னைக்கு. ஆனா அதே ஜட்ஜிட்ட போது சூரியகாந்த் அவர் வந்து இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்க போகிறார். அந்த பெஞ்சில் அவங்க ரொம்ப சிம்பிளா ஏற்கனவே இந்த கேஸ் வந்து அடுத்த ஹியரிங் நாற்பத்தா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இருக்குது, அன்னைக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒண்ணு உள்ளாட்சி தேர்தல், இன்னொரு பக்கத்துல பணிச்சுமை காரணமாக ஒருத்தர் வந்து பிஎல்ஓ தற்கொலை செய்திருக்கிறார் கேரளாவில். அதே மாதிரி தற்கொலை பெங்கால்ல நடந்திருக்குது, ராஜஸ்தான்ல நடந்திருக்குது. அது எல்லாமாவது மனசுல எடுத்துட்டு உச்ச நீதிமன்றம் கொஞ்சமாவது நீதியின் பால் அக்கறை இருந்திருந்தால் சரி, இது என்ன அவ்வளவு பெரிய அவசரம், அந்த தேர்தல் முடியட்டும், உள்ளாட்சி தேர்தல் அது டிசம்பர் பதினொன்னாம் தேதியோட முடிஞ்சிடுது, அதுக்கு பிறகு இந்த பணியை தொடரலாம் அப்படின்னு சிம்பிளா இன்னைக்கு சொல்லியிருக்கணும். அதுதான் எல்லாரும் அவளோட எதிர்பார்த்தாங்க. நான் அதுக்கு பதிலாக இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறது என்பது ஒண்ணு நீதியின் பால் அக்கறை இல்லாதது, இன்னொன்னு மனித உயிர்களை பற்றி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கூட கவலைப்பட மாட்டோம் என்கிற ஒரு தோரணை என்பது அதுல வெளியில தெரியுது. என்ன நடந்தாலும் சரி, அது வந்து தொடரும். ஏன்னா தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, அது அப்படியே நடக்கும்னு சொல்லி நவம்பர் இருபத்தாறும் ஒன்றும் நடக்க போறதில்லை. ஒருவேளை அந்த டைம்ல நவம்பர் இருபத்தாறாம் தேதி கூட கொஞ்சம் டேட்டை தள்ளி கொடுக்கலாம். ஆனா அதன் இதுக்கு இடையில அந்த ஊழியர்கள் படிக்கப்படக்கூடிய பாடு என்ன, எவ்வளவு கஷ்டம், எத்தனை பேர், எத்தனை பேருடைய மனைவிகள், எத்தனை பிஎல்ஓஸ் பப்ளிக் கஷ்டத்தை தாங்க முடியாம ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பணிச்சுமை ஏற்கனவே ஆபீஸ் வேலையும் பார்த்துட்டு, யார் இவங்க சத்துணவு ஊழியர்களாக இருக்கிறாங்க, முனிசிபல் ஸ்டாஃபா இருக்காங்க, கடைநிலை ஊழியர்களாக இருக்காங்க, அதிகாரின்னு சும்மா பேர் தான் வச்சிருக்குது. ஆனா அவங்க அவங்க தினமும் செய்ய வேண்டிய வேலையை செய்துட்டு தான் திருப்பி வந்து இந்த பணியையும் செய்ய வேண்டியது இருக்கு. அப்போ காலையிலேயே ஆறு மணிக்கே வீட்டை விட்டு வெளியே போகிறது, இறங்கி போக வேண்டியது இருக்கு, போய் ஃபார்ம் கொடுக்க வேண்டியது இருக்கு. சாயங்காலம் திருப்பி ஆஃபீஸ் முடிஞ்சு திருப்பியும் ஃபார்ம் கலெக்ட் பண்றதுக்காக வீடு வீடா போக வேண்டியது இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து உடனே வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் ஒரு போராட்டத்தை அறிவித்தது. ஒரு நாள் இதை புறக்கணித்தார்கள். உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை கூட்டி தர்றோம், ஆறாயிரம் ரூபாயிலிருந்து அதை பன்னெண்டாயிரம் ரூபாயமா கூட்டி தந்துடுறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க இப்போதைக்கு அந்த வேலை நிறுத்தத்தை தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஆனா நாம கண்கூடாக களத்துல பார்க்கிறோம் அவங்களுடைய கஷ்டங்களை. அந்த கஷ்டங்களை ஏன் நீதிமன்றம் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்படி என்ன தலை போற காரியம் வந்து கூட ஒரு பத்து நாளோ கூட ஒரு ஒரு மாசமோ தள்ளி போனா இந்த தேர்தல் ஆணையம் அப்படியே இல்லாம போயிருமா? பட்டியல்லாம் அப்படியே அழிஞ்சு போகுமா? ஏற்கனவே பட்டியல் இருக்கு, அதை உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் இதுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த அவசரம் காட்டுறது வந்து கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. இது கொஞ்சம் கொஞ்சமாக தேர்தல் ஆணையத்துக்கு மேல சுத்தமா நம்பிக்கை போயிடுச்சு, சிஏஜி மேலேயும் நம்பிக்கை போயிடுச்சு. சிஏஜி அறிக்கைகள் இப்போ எதுவும் கிரிட்டிக்கலா அறிக்கைகள் வர்றதில்லை. அப்போ கொஞ்சமாவது எங்கெல்லாம் கஷ்டம் வருதோ அதெல்லாம் வந்து நம்ம முறையீடு செய்வதற்காகன்னு சொல்லிதான் ஒரு உச்ச நீதிமன்றம் இருக்கு. அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு அதுவும் ஒரு மாநில அரசு, அதோட சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி காங்கிரஸ், எதிர்கட்சியில ஒன்னா இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வழக்கு தொடக்குறாங்க. அந்த தொட வழக்குக்கு இப்படி ஒரு அலட்சியமாக அந்த டேட்டை மாத்தி வச்சிருக்கிறதுன்றது ரொம்ப வருத்தமா இருக்குது. இது இந்த நாடு ஒரு தவறான பாதையில் போறத வழி தெளிவா காட்டுது. கவலையோட பார்க்க வேண்டியது.
இப்போ ஒரு பக்கம் நீட் தேர்வு நீட் தேர்வு வந்து எவ்வளவு வந்து தமிழ்நாடு வந்து வேணான்னு சொல்லுது, ஒருமித்த கருத்தோட இருக்கு. பட் ஆனா மத்திய அரசு ஒருபோதும் அதை செவிசாய்க்காது. இதனால் பல மறு தற்கொலைகள் வந்து மாணவர்கள் வந்து செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து வாதங்கள்லாம் வைப்போம். இப்போ கண்முன்னே வந்து பிஎல்ஓஸ் தற்கொலைகள் ஒரு பக்கம் அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கின்றன. அவங்களோட பணிச்சுமைகளை பார்க்கிறோம். பழைய பகுதிகளில் வந்து அவசர அவசரமாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க கொடுக்கப்படுவதால வந்து தப்பும் தவறுமாக வந்து அ வீடுகளுக்கு தோறும் வந்து அவங்க ஃபார்ம ஃபில் அப் பண்ணிட்டு அவசர கதியில அவங்க எடுத்துட்டு போறதையும், இந்த அபாவ அபாயத்தையும் பார்க்கிறோம். இதன் மூலமாக இரண்டு ஒன்று அ வாக்காளர்களுடைய பெயர் வந்து பட்டியலில் இடம்பெறுமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. மற்றொன்று பிஎல்ஓக்களும் மிகப்பெரும் மன மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கே சார்.
ஆமா, பிஎல்ஓஸுக்கு வந்து வேலை சுமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல மேலதிகாரிகள் கூப்பிட்டு மிரட்டுறது. இன்னைக்கு கூட ஒரு வீடியோல ஒரு பெண்மணி தமிழ்நாட்டுல பேசுறத பார்த்தேன். வீட்டுல இதனால பிரச்சனை வருது, வீட்டுல போனாலும் போன் வந்துட்டு இருக்குது, அவசர அவசரமா உடனே வந்து கூகுள் மீட் அட்டன் பண்ணுன்னு சொல்றாங்க, எங்கெல்லாம் போனீங்கன்றதை ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுல ஒரு சின்ன தவறு வந்துருச்சு, இவ்வளவு ஃபார்ம் தான் கொடுத்துருக்குறீங்களா, உடனே கண்ணாபண்ணான்னு திட்டுறாங்க, அசிங்கமாக பேசுறாங்க மேலதிகாரிகள். இது அதை விட கூடுதலான ஒரு மன உளைச்சல் தருது அப்படின்றத சொல்றாங்க. இதுல நிறைய பெரும்பாலான பிஎல்ஓஸ் பார்த்தீங்கன்னா பெண்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த பெண்களுக்கு கூட ஒரு மனிதாபிமானம் காட்டலைன்றது ரொம்ப, இந்த நாடு எங்க நோ போயிட்டு இருக்குது, ஒரு எதாச்சார நாடாக, ஒரு முழுக்க முழுக்க சர்வாதிகார நாடாக போயிட்டு இருக்கிற ஆபத்தை என்பது நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இது இந்திய அரசு தலையிடணும், தேர்வு தலைமை தேர்தல் ஆணையம் உடனடியா தலையிடணும். இல்லைன்னு சொன்னா இது வந்து பெரிய பாதிப்புகளை உருவாக்கும், ஒரு பெரிய எதிர்ப்புணர்வை மக்கள் மத்தியில உருவாக்கிட்டு இருக்கு. நீங்க கேட்ட மாதிரி ஆனா ஃபார்ம் கொடுத்தவங்களுக்கே நம்ம பேர் இதுல வருமா வரா, கரெக்டா இருக்கா? ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு தகவல் பெரும்பாலானவங்களால கொடுக்க முடியல. இப்ப அவங்க எல்லாம் கவலையோட இருக்காங்க, நம்ம எப்படி இப்போ நமக்கு வேற ஒன்றும் அத்தாட்சி தர சொல்லி சொல்லல, அப்ப நம்ம பட்டியல் வந்து டிராஃப்ட் லிஸ்ட்ல ஒன்பதாம் தேதி வருமா வராதான்னு ஏராளமான மக்கள் அந்த கவலையில இருக்காங்க. ஊழியர்களாக இருக்கக்கூடிய இந்த பிஎல்ஓஸ் இந்த மாதிரி தினமும் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இதுல வந்து மனிதாபிமானம் என்பது செத்து போயிடுச்சுன்றதுதான் ரொம்ப வருத்தத்தோட பார்க்கணும்.
சுப்ரீம் கோர்ட்ல தொடர்ந்து இந்த மாதிரியான ஹியரிங்ஸ் வரும்போது, அவங்க ஒண்ணு போஸ்ட்போன் பண்றாங்க. அப்படி இல்லாட்டி இப்போ நம்ம பீகார்ல பார்த்தோம். ஆதார ஏத்துக்கங்க, ஆதார ஏத்துக்கங்கன்னு சொல்லி urge urge to election commission அப்படின்ற மாரி தான் வந்து நியூஸஸ் வந்துட்டு இருந்துச்சு. பிறகு ரொம்ப நாள் கழிச்சு அந்த டிராஃப்ட் எல்லாம் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அதன் பிறகு ஃபைட் பண்ணி ஒரு இருபது லட்ச இருபத்தி ஒரு லட்சம் பேர் சேர்க்க முடிஞ்சது. இப்பவும் அதே போக்கையே உச்சநீதிமன்றம் பீகாருக்கு எப்படி கடைபிடித்ததோ, அதே போக்கையே வந்து இந்த எஸ்ஐஆருக்கும் வந்து கடைபிடிக்கிறதா என்கிற ஒரு ஐயம் இருக்கிறது.
ஆமா, உச்ச தேர்தல் ஆணையம் இதை பற்றி கவலையப்படலை, உச்ச நீதிமன்றமும் கவலைப்படலை. சும்மா வந்து பேசும்போது வாய்ப்பேச்சுல வந்து நீங்க கொஞ்சம் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கவனமா செயல்படுங்க, ஆதாரம் எடுத்துக்கிடுங்க அப்படின்லாம் சொன்னாங்களே தவிர உண்மையிலே வைத்த கோரிக்கைகளுக்கான முடிவுகள் கொடுக்கப்படவில்லை. நான் குறிப்பாக ரெண்டாயிரத்து ரெண்டு, ரெண்டாயிரத்து மூணு, ரெண்டாயிரத்து அஞ்சுல எல்லாம் நடந்த திருத்தத்தை பொறுத்தவரையில ஒரு அறுபத்தி ரெண்டு பக்க ஆவணம் கொடுத்து, கைட்லைன் கொடுத்து, பயிற்சி எப்படி கொடுக்கணும், ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இப்ப அது எதுவும் இல்லாமல் அவசர அவசரமாக இந்த வேலையை செய்கிறது வந்து சரியான பார்வை இல்லை. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல இதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை இல்லாமல் போயிட்டு இருக்குது. அயோத்தி வழக்குல கோவிலை இடிச்சது தப்புன்னு சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் கோயில் கட்டிக்கிறட்டும் புதுசா ஒரு கோயிலுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த எங்க இடிச்சாங்களோ அந்த இடத்துல கோயிலே கட்டல, அதுக்கும் பல கிலோமீட்டருக்கு அப்பால் தான் ஒரு கோயில், புதிய கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இப்ப நேற்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் படக்கூடிய கஷ்டங்களை பார்க்கிறோம். அந்த ஆளுநர்கள் வந்து அவங்க ரொம்ப மோசமா செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சட்டமன்றம் எதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் இருக்கு, அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை அமல்படுத்த விடாம குறுக்க நிக்கிறது. அப்ப அதுக்காக ஒவ்வொரு தடையும் உச்ச நீதிமன்றம் போறது. உச்ச நீதிமன்றத்துல ஒரு நல்ல தீர்ப்பை ஒரு பெஞ்சு கொடுத்திருந்தது. இந்த மாதிரி எல்லாம் வந்து காலம் கடத்தக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளால நீங்க அதை முடிக்கணும், அது பெர்மனண்டா அதை நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதனால நீண்ட நாளாக வச்சிருந்த தீர்மானங்கள் எங்கெல்லாம் பெண்டிங் இருந்ததோ அதெல்லாம் வந்து deemed to be an order அப்படின்னு சொல்லி மாநில அரசுகளையே உத்தரவு கொடுக்க போட்டாங்க.
மசோதாக்கள்.
அது ஒரு நல்ல முடிவாக இருந்தது. அந்த முடிவை இதுல வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கேட்குறாங்க, எனக்கு சில விளக்கங்கள் வேணும்னு சொல்லி. இப்போ வந்திருக்கிற தீர்ப்பு வந்து ஆக்சுவலா அதுல வந்து ஜட்ஜ்மெண்ட்டும் கிடையாது, அது கைட்லைனும் கிடையாது. ஒரு ஒரு என்ன சொல்றாங்க, இப்படியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி.
கருத்து.
ஆமா, அது வந்து நம்ம படிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஆளுநர்கள் வந்து மீண்டும் அதே அடாவடித்தனங்களை எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல செய்யக்கூடியதை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்குது. அதே மாதிரிதான் இந்த தேர்தல் வழக்கும். எவ்வளவு வேகமாக எடுத்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு வழக்கு, அந்த முடிவுல எவ்வளவு தயக்கம், தள்ளி தள்ளி போட்டு இன்னைக்கு பீகார்ல தேர்தல் முடிஞ்சாச்சு, அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வருது, அதை பற்றியும் யாரும் கவலைப்படலை, இன்னும் நிறைய வழக்குகள் வரப்போகுது. ஆனா அந்த வழக்குகள்லாம் இந்த உச்ச நீதிமன்றத்துல போய் கேஸ் போட்டு எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நான் கூட வந்து ஒரு சோசியல் ஆடிட் பண்றதுக்கான ஒரு வழக்கு போடலாமா அப்படின்னு வழக்கறிஞர்களோட பேசிட்டு இருக்கிறேன்.
ஆனா இப்ப யாருக்கும் வழக்கறிஞர்களுக்கே இந்த கேஸ் போடுறதுல எதுவும் பிரயோஜனம் இருக்குமான்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால உச்ச நீதிமன்றம் இப்படி போயிட்டு இருக்கிறது இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு பாதுகா ஆபத்து, இந்த நாட்டினுடைய மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு ஒரு பெரிய இழப்பாக மாற மாறிக்கொண்டிருக்கு.
அ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப இருபத்தி ஆறாம் தேதி வந்து இந்த கேரளாவுல போடப்பட்ட கேஸையும் வந்து அ விளக்கம் சொல்ல சொல்லி எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அதே இத வந்து குடுத்திருக்காங்க நோட்டீஸ. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி கேஸ் ஹியரிங்க்கு வருகிறதா? அல்லது எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அ விளக்கம் கொடுக்க அந்த கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
அதாவது அதுக்கும் ரெண்டு நாளைக்கு முன்னாலே வந்து விளக்கம் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் பல கேஸுகள்ல பார்த்துருக்கிறேன், கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கு தான் கொண்டு வந்து அதுக்கு பதில் கொடுப்பாங்க. அந்த பதிலை பார்த்ததும் வந்து அது முன்கூட்டியே எதிர்த்து வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு போய் கிடைச்சிருக்கிறாது. அங்க வச்சு கையில கொடுப்பாங்க. அப்போ என்ன இருக்கும், உடனே அவங்க ஆர்கியூ பண்ண முடியாது. திருப்பி இன்னொரு டேட்டுன்னு இப்போ தள்ளி போடுவாங்க. அப்போ அதுக்குள்ள எஸ்ஐஆர் ஃபர்ஸ்ட்
<laughs>
டிராஃப்ட் ஷெட்யூல் போட வேண்டிய டேட்டே முடிஞ்சு போயிடும். நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா, தமிழ்நாடு உட்பட கேரளா உட்பட பெங்கால்ல உட்பட மாநிலங்கள்ல ஒன்பதாம் தேதிக்கு மேல மக்கள் தெருவில் வந்து போராட போறாங்க.
ம்.
ஏராளமான பேருடைய பேர் விடுபட்டு போக போகுது. அவங்க எல்லாம் தெருவில் வந்து போராடித்தான் ஆகணும்னு சொல்லி அவங்கள போராட வைப்பதற்கு காரணமாக தேர்தல் ஆணையமும் உச்ச நீதிமன்றமும்.
நிச்சயமா சார். ஒரு அபாய எச்சரிக்கையும் வந்து நீங்க இந்த நாட்டினுடைய அரசிற்கு வந்து குறிப்பாக எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் நீங்க வந்து குடுக்குறீங்க. ஏனென்றால் இது வந்து வாக்குரிமையை பறி பறிக்கக்கூடிய செயல் மட்டுமல்ல, குடியுரிமையே கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறது தான் உங்களை போன்றவர்களுடைய தொடர் கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அ தொடர்ந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றம் இதை எவ்வாறு அணுகிறது? வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி அது சம்பந்தமான ஹியரிங் வர இருக்கிறது. இதற்கு ஏதேனும் தளர்வுகள் கிடைக்குமா? காலம் நீட்டிக்கப்படுமா? என்பது சம்பந்தம் எல்லாம் நம்ம வரக்கூடிய காலங்கள்ல பேசுவோம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு சார்.
நன்றி, வணக்கம்.